Welcome to Natraj Academy YouTube channel. இன்னிலேருந்து தினம்தோறும் நான்கு, நாள்தோறும் நான்கு அப்படின்னு சொல்லிட்டு நான்கு வினா விடைகள் உங்களுக்காக கொடுக்கப்படும். முதல் நாள் வினாக்களும் அதற்கான விடை அடுத்த நாள் வீடியோவிலும் தரப்படும். ஸோ இதன் பயனை பெற Natraj Academy யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல் நாளுக்கான வினாக்களை பார்ப்போம். ஒன்று, ஜென் என்னும் ஜப்பானிய மொழி சொல்லுக்கு டேஷ் என்பது பொருள். ஏ தானம் செய், பி தியானம் செய், சி உதவி செய், டி வணிகம் செய். இரண்டு, நட்சத்திரங்களின் நடுவே, வெறும் பொழுது, கற்பாவை உள்ளிட்ட கவிதை தொகுப்புகளை படைத்தவர்? ஏ கு அழகிரிசாமி, B Karnam Malleswari, C Uma Maheswari, D தில் திலகவதி. மூன்று, நேச்சுரல் ஸ்பேஸ் செட்டர் என்று அழைக்கப்படுவது? A S A node, B A V node, C bundle of His, D மூவிதழ் valve. நான்கு, ஒன்றிலிருந்து ஒன்பது வரையிலான அனைத்து எண்களால் வகுப்படும் மிகச்சிறிய எண்ணை காண்க. ஏ இரண்டாயிரத்தி ஐநூற்றி பத்து, இரண்டாயிரத்தி ஐநூற்றி இருபது, இரண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பது, இரண்டாயிரத்தி ஐநூற்றி நாற்பது. இதற்கான விடைகளை நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம்.